நிறைய பசங்களை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. நிறையா டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ்லாம் இப்போ புதுசாக வந்திருக்காங்க. நிறைய டேலண்டடான பசங்களாக இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்காது. டாக்டர்ஸ்லாம் அதை படிக்கிறதுக்கு வந்து நிறைய செலவாகும். இன்ஜினியர்ஸும் இருக்காங்க. இன்ஜினியர்ஸ்க்கும் ஆப்வியஸ்லி டாக்டர்ஸ் அளவுக்கு செலவாகாதனாலும் இன்ஜினியர்ஸ்க்கு செலவாகும். பட் அது கூட ஒருத்தங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாமல் நிறைய பேரண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அவர் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட், ஒரு கை கொடுத்து தூக்கி விட்டுருந்தது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
ஓகே, தொடர்ந்து தொ- தொடங்குறது மட்டும் இல்லாமல் இது பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஆஹ், ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அது மட்டும் இல்லாமல் இனிமே பண்ண இது இனிமே வர இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பீப்புள் பப்ளிக் கூட ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஆமாம்.
It's like ஒரு மந்த்லி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். லைக் ஒரு நாளைக்கு ஒரு பத்து ரூபா வீதம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து இதில் கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு, சொல்லியிருந்தாரு. விருப்பமானவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் காசு இல்லாதவங்க வந்து நீங்கள் வந்து டைம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மக்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ அது ஒரு நல்ல ஸ்கீம் தான். கண்டிப்பாக அதுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுன்னு மைண்ட் இருக்கும். பட் எப்படி பண்ணுறதுன்றது வந்து சோர்ஸ் வந்து தெரியாது.
ஓகே.
பட் அது அது வந்து கொஞ்சம் வைடராக இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.